நமஸ்காரம். இன்னைக்கு இன்னொரு தலைப்பையும் பார்க்கலாம். வாழ்க்கை என்றால் என்ன? இது அகத்தியர் வழிபாடும் என்ற நூலில் இருந்து தான் பார்க்குறோம். கஜராஜ சுவாமிகள் கேட்குறாங்க, வாழ்க்கை என்றால் என்ன? வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? எதற்காக வாழ்கிறோம்? இதற்கு ஐயா சொல்கிறாங்க, அன்புடன் கணபதியை வணங்கி தாயையும் வணங்கி அப்பனே விநாயகனை இன்று ஒரு கேள்வி, உலகத்துக்காகவே ஒன்றாய் வாழ்க்கைக்கு பொருத்தமான பதிலை கொடுக்கின்றேன். கஜராஜ சுவாமிகள் கேட்குறாங்க, மண்ணுலகில் பிறந்து மூடி மறைக்க முடியாத நிலைமை அது. ஆயினும் தான் பிறந்த காரணம் என்ன? தான் செய்யும் கடமைகள் என்ன? இத்தகையதோர் பொருளினை என் தயவால் மூடியிருக்கும் திரையை விளக்கி எல்லோருக்கும் உரிய பொருள் விளக்கத்தை தாயென்று தன்னிடம் கேட்ட கேள்வி ஒன்றை மண்டி கேட்கின்றேன். மாமுனிவர் அகத்தியர் சொல்கிறாங்க, உலக மக்களுக்கு ஒளியை பிறக்குமாறு ஒரு பதிலை நீ கேட்கிறாய். இத்தருணம் அது. ஓர் மனிதன் என்றால் ஆத்மாவை சுற்றி இருக்கும் மனம், பஞ்சேந்திரியங்களை அடைந்த சரீரமும் ஆகும். ஆதலால் மனிதன் என்பவனுக்கு இம்மூன்று பொருட்களையும் வைத்து சிந்தித்து பார்க்க வேண்டும். புத்தியும் அங்கங்களையும் கொண்டிருக்கும் ஆத்மன் அதுவும் பரம்பொருளாகிய ஞான ஒளியில் வெளிப்பட்டதினால் அதற்கு கடமை என்று ஏதும் இல்லை. ஆனால் சரீரத்தில் இருந்து விடுபட்டு தான் வந்த இடத்துக்கு திரும்பி போக வேண்டும் என்கிற ஒரு காந்த சக்தி இருக்கின்றது. மாயை என்னும் கடவுள் செய்த பாத்திரத்தில் ஆத்மன் சரீரத்துடன் தற்செயலால் மாட்டிக்கொண்டு இருக்கின்றது. ஆத்மனுக்கு முக்தி பெற வேண்டுமானால் சரீரமும் புத்தியும் தன் நடைமுறையில் பரிசுத்தமான நிலையை அடைய வேண்டும். ஆதலால் ஆத்மன் புத்திக்கு கடவுள் வகுத்து இருக்கும் ஒரு சில தர்ம மார்க்கங்களை சொல்லி கொண்டு இருக்கின்றது. புத்தியின் கடமையை அங்கங்களை படைத்த சரீரத்திற்கு நேர்மையான வழியை காண்பிக்க வேண்டியது. புத்தி என்பது கல்லை குடித்த குரங்கு போல அதன் நடைமுறையை அவ்வப்போது தவறவிட்டு விடுகின்றது. அதன் பிடியில் இருக்கும் பஞ்சேந்திரியங்கள் போகும் இடத்தை விட்டு வேறு எங்கோ சரிந்து போகின்றது. இப்படி இருக்க ஒரு சாதாரண மனிதனுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கவனிக்கலாம். இறைவன் செய்த நடைமுறைகள் காலத்திற்கு தகுந்தாற்போல் மாறி வருகின்றன. முன்பெல்லாம் நல்லோர் சொல்லும் வழிமுறைகளை நான்கு வேதங்கள் சொல்லும் வழிபாட்டிலும் குருக்கள் சொல்லி தந்த ஞானத்திலும் மனிதனின் செயல்கள் கட்டுக்குள் இருந்தது.
கட்டுக்குள் இணைந்து ஒரு முகமாக நடைபோட்டு கொண்டிருந்தன. காட்டு மனிதன் தனக்கு வேண்டிய எளிதான வாழ்க்கையை தன்னை சுற்றியிருந்த இயற்கையுடன் இணைந்து பகிர்ந்து கொண்டான். காலம் மாற மாற மனிதன் இயற்கை தன்மையும் தன்போல் இருக்கும் வனவிலங்குகளையும் தாங்கிக் கொண்டிருக்கும் தங்கச் சுரங்கம் என்ற இயற்கையை சிறிதும் பொருட்படுத்தாமல் தன் சுகத்திற்காக சூறையாடி கொண்டிருக்கின்றான். இதுதான் அவன் செய்யும் அவனுக்கே புரிந்து கொள்ளாத பெரும் தவறாகும். கடமையில் தான் செய்யும் முதல் தவறாகும். பிறந்தவன் தன்னுடன் பிறந்த விலங்குகளை கடவுளின் சிருஷ்டியில் இருந்து தன்னை போலவே அவதரித்த ஆன்மாக்கள் என்பதை மறந்து அவைகளை அளவுக்கு மீறி சூறையாடி கொண்டிருக்கின்றான். இது அவன் செய்யும் இரண்டாவது கடமையற்ற, அதாவது கடமைக்கு எதிரான பிழையாகும். தான் பிறந்த இவ்வுலகில் தன்னை போல் இருக்கும் பல கோடி ஆத்மாக்களை தன்னுடன் பிறந்த சகோதரர்கள் என்பதை மறந்து அவர்களையும் அன்பில்லாமல் புறக்கணித்து புண்படுத்தி கொன்றும் தின்றும் அலையும் பாவியாகின்றான். இது அவனை படைத்த கடவுளுக்கு செய்யும் பெரிய துரோகம். ஆதலால் தன்னால் முடிந்தவரை பிறரையும் தன் குடும்பத்தினர் என்று அறிந்து அவர்கள் வாழவும் உதவ வேண்டும். இது தான் செய்யும் ஒரு கடமையாகும். இதெல்லாம் இப்பொழுது பார்ப்பதற்கு கசப்பாக இருக்கின்றது. மனிதன் தான் பிறந்த காரணத்தை அறிவதற்கு சந்தர்ப்பங்கள் கிடைத்தாலும் அதை புரிந்து கொள்ளும் ஆர்வம் அவனுக்கு இல்லை. அவ்வப்போது நடக்கும் கூட்டங்களில் பசுமாடு போல் அமர்ந்து செவியில் ஏதோ அவ்வப்போது அடிபடுகின்றதே தவிர தான் அன்று அவசரமாக தின்று வந்த புல்லை வாய் அசைத்து கொண்டு மென்று கொண்டு ஏதோ ஒரு உலகத்தில் இருந்து கதை முடிந்ததும் கைத்தட்டலில் தானும் ஒரு கைத்தட்டி கூட்டம் சிதறியதும் மன ஓட்டம் பழைய நாட்டத்திற்கு மறுபடியும் போய்விடுகின்றது. வீடு திரும்பியதும் கதவு மூடியதும் மறுபடியும் பகலாகி இருந்தாலும் கண்ணில்லாதவன் போல் இருளை தன்னிலும் தன்னை சுற்றிலும் தானே வகுத்து கொள்கின்றான். பிறந்தது பெண்ணுக்காக, பெண் என்று இருப்பதால் சுகம் கண்ட பின் பெரும் பிள்ளையை வளர்ப்பதற்காக உழைப்பு, உழைத்து வந்ததும் பெரியதோர் சோர்வு, சோர்வை போக்குவதற்காக மதுவும் மருந்தும், மருந்தின் படையால் உண்டான உறக்கமும் ஓர் இரவு கடந்ததும் காலை மணி ஒலித்ததும் மஞ்சத்தில் இருந்து திடீரென்று எழுந்து குதித்து மடமடவென்று நித்திய கர்மங்களை முடித்து தான் என்ன உண்ணுகின்றேன் என்பதையும் அறியாமல் ரசிக்காமல் வாயில் இருந்து நேராக வயிற்றுக்குள் போய் சேரும்படி விழுங்கிவிட்டு மடமடவென்று வாகனத்தில் ஏறி படபட என்று அடிக்கும் இதயத்தில் அறியாமல் உருண்டு பிறண்டு மறுபடியும் வேலைக்கு போய் சேருகின்றான்.
இப்படிப்பட்ட ஜென்மங்களுக்கு தான் யார், தான் எதற்காக பிறந்தோம், தனக்கும் தன்னை சுற்றி இருக்கும் இயற்கைக்கும் என்ன உறவு, தனக்கும் தன் குடும்பத்திற்கு அப்பாற்பட்ட வேறு வேறு மனிதர்களுக்கும் என்ன சம்பந்தம், இதையெல்லாம் புரியாமல் தான் மட்டும் தன் குடும்பம் மட்டும் உலகில் மிக அரிது என்று நினைத்து மறுபடியும் ஒரு ஜென்மத்தை தேடி ஓடுகின்றான். இப்படி இருக்கும் மனிதர்களின் மனதில் போக்கிலும் நிலைநாட்டும் ஞானம் என்னும் ஒளியையும் தருவதற்காகத்தான் நாங்கள் உலகத்தில் சிலரை தேர்ந்தெடுத்து மக்களை சீர்திருத்தி நல்ல வாழ்க்கை அமைக்க வழிபடுகின்றோம். நமஸ்காரம். அடுத்து இதோட தொடர்ச்சியை பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையை பற்றி அற்புதமாக சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இதை வந்து அவங்க இங்கிலீஷ்லேருந்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணலங்க. ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஐயனுக்கு எல்லா மொழிகளும் என்னை பொறுத்தளவு ஆசானுக்கும் ஆசான் ஐயன் அகத்தியன். அவங்களுக்கு தெரியாத மொழிகள் இல்லை. இருந்தாலும் அவங்க யூஸ் பண்ணுற ஒவ்வொரு தமிழ் வேர்டும் என்னைய வந்து ரொம்ப ரசிக்கும்படி வச்சதுன்னு நான் அதை மனப்பூர்வமாக ஒத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் கேட்கலாம். மனசுக்கு நிம்மதியும் சாந்தியும். எதுக்காக நம்ம இந்த வாழ்க்கை எப்படி சும்மா சாப்பிட்றோம், விடியுது அடையுது, இப்படி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அன்றாடம் பல பேர்கிட்ட நம்ம உரையாடல் நடத்தும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ நம்ம ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயோ நம்ம அப்பா அம்மா கிட்டேயோ, இப்போ ஒரு வேளை நாங்களே ஃபோன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்பாவோ அம்மாவோ எடுக்கிறாங்க, என்ன சாப்பிட்டியா, வச்சியா, தூங்குனியா, எஞ்சியா, பார்த்துக்கிட்டியா, அவங்கள அனுப்பிட்டீங்களா, இவங்கள அனுப்பிட்டீங்களா, எல்லோரும் வேலைக்கு போயாச்சா, இப்படி தான், இதே தான் லைஃபு, இப்படியே தான் ஓடுது. அதுக்காண்டி உழைக்காமல் இருக்க சொல்லலை, நான் மீண்டும் அதை தான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு இறைவன் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு திறமை வச்சு கொடுத்துருப்பாங்கங்க. இதை நான் ரொம்ப சின்ன பிள்ளையில எனக்கு படித்த விஷயம் இது. எனக்கு அது ஏதோ எனக்கு இது தோணிகிட்டே இருக்கும். அந்த திறமையை கொடுத்த கடவுளுக்கு அந்த திறமை மூலமாக நம்ம முன்னேறி ஏதாவது ஒன்று பண்ணுவோம் இல்லைங்க, அது வந்து அவருக்கு கொடுக்குற காணிக்கை மாதிரி அப்படின்னு எனக்கு எப்பயுமே தோணும். அது ஏன்னு எனக்கு தெரியாது. அது நான் அவருக்கு செய்கிற ஒரு பெரிய விஷயமா நான் பார்ப்பேன் அப்படின்னு நான் என்னைய நினச்சிக்கிட்டேன். இப்போ யாருக்கோ எந்த கஷ்டப்படுறான்ப்பா, அவனுக்கு ரொம்ப கீழே இருக்கான் கஷ்டப்படுறான், இல்லைன்னா அவர் மேலே நல்லா படிக்கிறவர் ஆனால் கஷ்டப்படுறாரு, இல்லை நல்லா வேலை பார்க்குறாரு ஆனால் அவருக்கு முன்னேற்றம் இல்லை, அப்படிலாம் சொல்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. ஆனால் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்குங்க. அந்த திறமையை நம்ம நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும், தன் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், அப்படி எப்படிங்க இருக்க முடியும்?
ஆனால் இந்த காலத்தில் எல்லாமே மாயையாக இருக்குது, அப்படி தானே? நம்ம போய் உதவி பண்ணணும்னு நினச்சாலும் அதுவே நம்மளுக்கு ஒரு ட்ராப்பாக மாறிடுது. அப்படியும் சில உதாரணங்கள் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களோட குருவோட அருளும் உங்களோட தெய்வத்தோட அருளும் கண்டிப்பாக தேவைங்க. அந்த மாதிரி ஒரு ட்ராப்லலாம் மாட்டிக்காமல் இருக்கணும்ல, என்ன சொல்கிறீங்க? மேலும் நல்ல நல்ல ஸ்பிரிச்சுவலான தகவல்களை கண்டிப்பாக அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம். நமஸ்காரம்.